செவன்த் சீசன்லாம் நம்ம உரிமை குரல் பார்த்திருப்போம். அர்ச்சனா வந்து தூக்கி இருப்பாங்க. அதை கமலஹாசன் அவர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். பெண்களுக்கு வீட்டுக்குள்ள பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து போனாரு. அதே மாதிரி இந்த சீசன்லயும் பாத்தீங்கன்னா விக்டிம் கார்டு, விமன் கார்டு இதெல்லாம் தூக்க போறாங்க சாட்டர்டேக்காக. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராவும் பார்வதியும் வந்து பாத்தீங்கன்னா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இது எங்க போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. நேத்தே ஒரு ப்ரோமோ வந்து நம்ம பார்த்திருந்தோம். அந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா சொல்லியிருப்பாங்க, இவனை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, ஏதாச்சும் ஒரு போட்டியில் நம்ம விளையாட போறோம் அப்படின்னா இவன் அடிச்சிருவானோ கொன்றுவானோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு கேம் விளையாடவே அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பார்வதி எனக்கு இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கவே இல்லை, இவ்வளவு கடுப்பா இருக்கு அப்படின்ற ஒரு கான்வர்சேஷன் பேசியிருப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே வந்து பாத்தீங்கன்னா அதுதான் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவன் கூட நான் பழகியிருக்கேன், எல்லாம் பேசியிருக்கேன், அதெல்லாம் கொஞ்சம் கூட இல்லை, வெளியில போய் கூட பார்த்துருந்துருக்கலாம், இவன் ஏன் இப்படி பண்றான் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பார்வதி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி சாண்ட்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன் உண்மையான நல்லவனே கிடையாது, அவனுக்குள்ள ஒண்ணு ஈகோ ஒண்ணு இருக்குல்ல, ஒரு மிருகம், அது அப்பப்ப வந்து வெளியில வந்துகிட்டே இருக்கு, நீ தெரியாம வந்து அவன்கிட்ட பழகிட்ட அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க கான்வர்சேஷன் வந்து எங்க முடியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, விக்டிம் கார்டை வந்து அவங்க வந்து இவங்க எடுக்க பாக்குறாங்க, அதாவது பாத்தீங்கன்னா பார்வதி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து விமன் கார்டை எடுக்க பாக்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பிளானை வந்து போடுறாங்க. என்னை பொறுத்தளவு சாட்டர்டே வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து விமன் கார்டை எடுப்பாங்க, உரிமை குரல் தூக்குவாங்க, தூக்கிட்டு ஒரு பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுவாங்க. ஏன்னா சாட்டர்டே வச்சு பிளாஸ்ட் பண்ணியிருக்கான் இவன் கமருதீன். அதை வந்து பார்வதியெல்லாம் தாங்க முடியல. அதுக்கப்புறமேட்டு தான் ரெண்டு பேருமே கொந்தளிச்சு அடிச்சுக்க ஆரம்பிச்சாங்க. ரெட் கார்டுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா விஜய் சேதுபதி ஓரமா ரெண்டு பேரும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பார். ஆனா ரெட் கார்டுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இந்த சீசன் ஹைப் கிரியேட் ஆகணும் அப்படின்னா ஒன்னு ஒன்னு பாத்தீங்கன்னா ரெட் கார்டுக்கு பதிலாக விமன் கார்டு இந்த மாதிரி பேசி ஏதாச்சும் பண்ணி வெளியில அனுப்புனா மட்டும்தான் உண்டு. அதனால உரிமை குரல் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே தூக்க போறாங்க அப்படின்ற செய்தி தான் நம்மளுக்குமே வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. டாஸ்கை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா எல்லா டாஸ்க்குமே வந்து சூப்பராகவே போயிட்டு இருக்கு. நம்ம நினைச்சதை விட பாத்தீங்கன்னா டாஸ்க் எல்லாமே நல்லாவே இருக்கு. நான் கூட நினைச்சேன் என்னடா டிடிஎஃப் இவங்க வந்து வழக்கம் போல வந்து மொக்கையா போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நினைச்சதை விட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாஸ்கே சூப்பராகவே இருந்துச்சு. வந்து சுபிக்ஷா ஜெயிச்சாங்க. செகண்ட் டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள், அப்புறமேட்டு விக்ரம் இந்த மாதிரி ஜெயிச்சாங்க. அடுத்தடுத்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அண்ட் வந்து சபரி அவர்கள் ஜெயிக்கிறதா வந்து நியூஸ் வந்திருக்கு. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது டாஸ்க்கள் இருக்கு. இந்த ஒன்பதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து டிடிஎஃப் ஜெயிக்கும் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவு எதிர்பாராத ஒருத்தருக்கு வந்து கிடைக்க போகுது. போன சீசன் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நாலஞ்சு டாஸ்க் போகும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு ரயன் தான் வின் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. முத்துக்குமரன் வந்து எட்ஜு கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனா வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு ரயன் வின் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் வின் பண்ணாரு. ஆனா அப்படி இந்த சீசன் கிடையவே கிடையாது. எல்லாருமே வந்து முன்னாடி முன்னாடி வந்துட்டு இருக்காங்க.
ஆனா யாரு வேணா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. டாப் டூ வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. வந்து வினோத் அவர்கள், திவ்யா ரெண்டு பேருக்குமே வந்து ஓட்டுகள் வந்து தாறுமாறா விழுந்துட்டு இருக்கு. இந்த வாரம் என்னைய பொறுத்தளவு ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷா தான் வெளியில போவாங்க. அவங்களால டிடிஎஃப் வந்து அந்த அளவு ஆட முடியல. அவங்களாலும் சரி அரோரா ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல வந்து ஃபுல் எனர்ஜியை போட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கை வந்து லாக் ஆயிடுச்சு. அதனால வந்து நைட்லாம் வயிறு வலிக்கு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டுலாம் இருந்தாங்க. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் அடுத்த டாஸ்க்ல வந்து அவங்களால ரொம்ப வந்து இன்வால்மெண்டா விளையாட முடியல. அதனால என்னைய பொறுத்தளவு அவங்க சுபிக்ஷா பொறுத்தளவு டிடிஎஃப் வின் பண்ணல அப்படின்னா கன்ஃபார்ம் இந்த வாரம் வந்து வெளியில போறது தவிர வேற எதுவுமே கிடையாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சொல்லுங்க, உரிமை குரல் எதுவும் தூக்குவாங்களா இல்ல வேற எதுவும் நடக்குமா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.